நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம தர்மலிங்கத்தை வந்து ஆதி வந்து வெளுத்து வாங்குறாரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது இதுக்கு முன்னாடியே வந்து முன்ஜாமீன் எல்லாம் வாங்கி வச்சிருக்காரு. அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதி வந்து தர்மலிங்கத்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாருங்கள் சார், உங்களை நான் வந்து வண்டியில் ஏறுங்கன்னு சொல்லலை, வண்டியில் தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா ஆதி ரொம்ப மிரட்டுற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் வண்டியில் ஏறலைன்னா உங்களை வந்து பேர் சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், என்னோடய மரியாதையெல்லாம் ரொம்ப குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவர் வந்து வண்டியில் ஏறிடுறாங்க. அவங்கெல்லாம் அந்த வண்டியில் வரட்டும், நம்ம ரெண்டு பேர் மட்டும் இந்த வண்டியிலே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து தர்மலிங்கத்தை கூப்பிட்டு காரில் போய்கிட்டு இருக்காங்க. போகும்போது பார்த்தா டக்குன்னு வக்கீலுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணிவிட்டு, சார் நான் வந்து லைசன்ஸ் கன் வாங்கிட்டு என்னோடய தற்காப்புக்காக ஒருத்தர் வந்து போட்டு தள்ளிட்டா என்ன தண்டனை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எவிடன்ஸ் நம்ம பக்கம் இருந்தால் தண்டனைலாம் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சூப்பர் சார். சரி சார், காரில் போய்கிட்டே இருக்கும்போது உள்ளே இருக்கிற எல்லாத்தையுமே தீர்த்து கட்டிட்டு நான் மட்டும் தப்பிச்சிட்டா அதுக்கு என்ன சார் தண்டனை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, தண்டனைலாம் கிடையாது சார், அது வந்து ஃபைன் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ ஃபைன் மட்டும்தானா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு, சரி சார் அப்படின்னா எனக்கு சீக்கிரமாக வந்து ஒரு முன்ஜாமீன் வாங்கி வைங்க, எனக்கு என்ன தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து காரை வந்து ஒரு ஓரமாக நிப்பாட்டிட்டு, சார் கொஞ்சம் இறங்குங்க அப்படின்னு சொல்லி தர்மலிங்கத்தை வந்து சொல்கிறாங்க. எதுக்காதி நம்ம கோயிலுக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார், உங்ககிட்ட சில விஷயமெல்லாம் பேச வேண்டியிருக்கு, அப்படியே பேசினா அதெல்லாம் சரியாக வராது, உங்ககிட்ட வந்து நான் வந்து கீழே இறங்கி பொறுமையாக தான் பேசணும், இறங்குங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இறங்கிடுறாரு. என்ன சார் இந்த பிரச்சனையை வந்து எப்படி இந்த ஃபங்க்ஷனை வந்து எப்படி நிப்பாட்டலாம், என்ன குளறுபடி பண்ணலாம் எல்லாம் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லைப்பா, நான் எதுக்குப்பா அப்படி பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, வேறு எதுக்கு சார் என்னோடய பொண்ணை வந்து கடத்துனீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது உன் மேலே உள்ள கோவத்தில் பண்ணிட்டேன்ப்பா, நான் வந்து திருந்திட்டேன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, இங்கே பாருங்கள் சார், இதே இது நீங்கள் அழகருக்கு மாமனா இல்லாமல் ஆண்டாளுக்கு அப்பனா இல்லாமல் இருந்திருந்தா இன்னும் நீங்கள் உயிரோடவே இருந்திருக்க மாட்டீங்க, சரியா, என்ன செய்ய அவங்களால தான் உங்களை உயிரோட வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி அப்படி தான் சென்னையில் இருக்கும்போது தமிழை வந்து ஒருத்தன் கடத்திட்டான். அவனை வந்து எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருக்காங்க அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனில் அரெஸ்ட் பண்ணி அவனை வந்து ஜெயிலில் தான் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் என்ன பண்ணான்ட்டு எனக்கும் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மிரட்டுறாங்க. அங்கிட்டு பார்த்தா தர்மலிங்கம் வந்து பயங்கரமாக பயந்துடுறாரு. சரிப்பா வாப்பா நம்ம ஃபங்க்ஷனுக்கு போவோம், எதுக்கு இப்போ தேவையெல்லாம் பேசிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்னது ஃபங்க்ஷனுக்கா, உங்களை ஃபங்க்ஷனுக்கு கூட்டு போய் என்ன செய்ய, பேசாமல் நீங்கள் இங்கேயே இருங்க சரியா, நான் மட்டும் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் மட்டும் கார் எடுத்துகிட்டு போயிடுறாங்க. என்ன இவன் நம்மளை இறக்கி விட்டு போயிட்டானா, இவனை சும்மா விடக்கூடாது, இந்த ஃபங்க்ஷன் வந்து எப்படி நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து கால் பண்ணுறாரு அறிவுக்கு. சார் எங்கே சார் இருக்கீங்க, இந்த ஆதி பையனை ரொம்ப இது பண்ணிட்டான் சார், உடனே உங்களை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோ என்ன ஆச்சு என்ன அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, நான் ஒரு இடத்துல நிற்கிறேன், அந்த இடத்துக்கு வாங்க, உடனே வந்து பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த வந்து சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கிட்டு வந்து அறிவும் சாரதாவும் வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க.
அடுத்து ஆதியை காட்டுறாங்க. ஆதி வந்து கோயில் வாசல்லே நின்று அவங்க அம்மா வர்றாங்களா பூஜைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து அழகர் பார்த்துறாரு. டேய் மச்சான் என்னடா இங்கே நின்றுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா வந்துருவாங்களாடா வந்துருவாங்களாடா அப்படின்னு கேட்காங்க. வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன், வருவாங்கன்னு நம்புவோம். வந்தாங்கன்னா வந்து அவங்கக்கிட்ட நிறைய கேள்வியெல்லாம் கேட்கணும். ஏம்மா என்னை விட்டு போனேன், என்னை விட்டு உன்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொன்னையே, இப்போ எப்படிம்மா இருக்க முடிஞ்சுச்சு அப்படின்னு நிறைய கேள்வி கேட்கணும் அழகர். எனக்கு அம்மா இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அம்மா ஆதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் கண்டிப்பாக வருவாங்கடா, உள்ளே பாரு, உள்ளே வந்து தனியாக சிஸ்டர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, போய் வேலையை பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிடான்னு சொல்லிட்டு நம்ம ஆதி வந்து உள்ளே போயிடுறாங்க. அழகர் வந்து வெளியில் போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. உள்ளே போன பிறகு பார்த்தா அங்கிட்டு அறிவு, அதுக்கடுத்து ஸ்வேதா வந்து நம்ம தர்மலிங்கத்தை மீட் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. யோ என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நான் அந்த ஆதியை சாதாரணமாக எடை போட்டேன் சார், அவர் எனக்கே பயம் காட்டுறான் சார், அவனை வந்து தீர்த்து கட்டினா தான் சரி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யோ அவனை தீர்த்து கட்டி என்னதியா கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிற என்ன சார், நம்மளே வந்து இப்படி ஆட விட்டுக்கிட்டு இருக்கான், அவனை தீர்த்து கட்டாமல் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யோ அவனெல்லாம் அணு அணுவாக கொல்லணும்யா, அதுக்கு முன்னாடி அவங்க அம்மா ஒரேடியாக தீர்த்து கட்டினா தானே அவன் வாழ்க்கை முழுக்க வந்து கதறுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாய்யா, ஆமாம் சார், நீங்கள் சொல்கிறதும் சரிதான். அவங்க அம்மா இல்லாமல் அவன் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கான், அவங்க அம்மாவே இல்லாமல் பண்ணிட்டோம்னா கடைசி வரைக்கும் அவன் கதறத்தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதான் நாங்கள் வந்து பஸ் ஸ்டாண்டு, அதுக்கடுத்து கோயிலுக்கு வெளியில் உள்ள எல்லா இடத்துலையுமே வந்து நாங்கள் ஆள் போட்டாச்சு, அந்த சாரதா மட்டும் வந்து இறங்கட்டும், தூக்கிட வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நீங்கள் கவலைப்படாதீங்க, அப்படியா எல்லாத்தையும் மீறி கோயிலுக்குள்ளே வந்துட்டா கோயிலுக்குள்ளே வச்சு நான் தூக்கிடுறேன் அந்த அம்மாவை அப்படின்னு சொல்லிட்டு பைக்குள்ள வந்து ஒரு கத்தி எடுக்காங்க. ஐயோ என்னையா கத்தியோடைய அலையிற அப்படின்னு சொல்லிட்டு அறிவு வந்து கேட்காங்க. ஆமாம் சார், எனக்கு அந்த ஆதி மேலே அவ்வளோ கோவம் இருக்குது, அதான் விட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரியா நீ போய் ஆக வேண்டியதை பாரியா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. அப்பா என்னப்பா இவரெல்லாம் நம்பலாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவனை மாதிரி ஒரு ஆள் இல்லாதனால தான்மா நம்ம இத்தனை நாளாக வந்து ஆதியத்தை தோற்றுக்கிட்டு இருந்தோம், இவன் நல்லா விசுவாசமான ஆள், இவனை கூட வச்சுக்கிறது நமக்கு தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அறிவும் அந்த இடத்துல ஸ்வேதாவும் கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம பாரதி இருக்காங்கள்ல, அவங்க வந்து கோயில் வந்து ரொம்ப டல்லாக இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம இவங்க வந்து வராங்க, ஆண்டாள் வந்து வராங்க. டேய் ஏய் என்னடி இப்படி வந்து கவலையாக இருக்க, பூஜை பண்ணுற நேரத்தில் இப்படியா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நான் எதுக்கு கவலையாக இருக்கேன்னு உனக்கு தெரியாதாடி அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, புரியுதுடி, கண்டிப்பாக உங்கள் அத்தை வருவாங்க, இந்த பூஜை வந்து நல்லபடியாக நடக்கும் சரியா, நீ எதை நினச்சுமே ஃபீல் பண்ணாத, தயவுசெய்து பூஜையில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணு சரியா, உனக்காக எல்லாருமே வந்திருக்கோம், சப்போர்ட்டாக இருப்போம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாரதிக்கு வந்து அந்த இடத்துல ஆண்டாள் வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. இதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.